வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருபாதகாம் சரணாரவிந்தாபியாம் நமः. ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீமத் பாலவால்மீகி இயற்றிய ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது தினந்தோறும் இந்த ராமாயணத்தில் உள்ள ஒவ்வொரு காண்டமாக, அந்த காண்டங்களில் உள்ள சர்க்கங்கள், சர்க்கங்கள்னாக்க அத்தியாயங்கள், சர்க்கங்களில் உள்ள ஸ்லோகங்கள், ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் முழு தமிழ் அர்த்தத்துடன் தினந்தோறும் இந்த ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய ராமாயண பதிவானது ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் யுத்தகாண்டத்தில் பஞ்ச விம்சத் யுத்தர சததம சர்க்கா, சர்க்கமானது நூற்றி இருபத்தி ஐந்து. புஷ்ப போத்பதனம், அதாவது இலங்கை பட்டணத்திலிருந்து அயோத்தியை நோக்கி புஷ்பக விமானமானது புறப்பட்டதாம் என்கின்ற தலைப்பிலே ஸ்லோகம் முழுவதும் சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய ராமாயண பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து கேட்டு சாக்ஷாத் ஸ்ரீ சீதாலட்சுமண பரத சத்ருகன அனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பரிபூர்ண கிருபாகடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆரோக்கிய கவிதாசாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தெய்வே ச தஸ்யை ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திரமானிலேभ्यो நமோஸ்து சந்திரார்கமருத்கணேभ्யः. ஸ்ரீ சீதாலக்ஷ்மணபர சத்ருகனானும சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சரணாரவிந்தாபியாம் நமः.
ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் யுத்தகாண்டத்தில் பஞ்ச விம்சத் யுத்தர சததம சர்க்கா. சர்க்கமானது நூற்று இருபத்தி ஐந்து. புஷ்பகோத்பதனம். இலங்கை பட்டணத்திலிருந்து அயோத்தி பட்டணத்தை நோக்கி புஷ்பக விமானமானது இலங்கையிலிருந்து புறப்பட்டதாம். உபஸ்திதம் து தம் திருஷ்டுவா புஷ்பகம் புஷ்பபூஷிதம் அவிதூர் அஸ்திதோ ராமம் பிரத்யுவாச்ச விபீஷணஹா. அதாவது விபீஷணன் என்ன சொன்னாராம் ஸ்ரீ ராமபிரான் கிட்டக்க, பிரமாதமாக மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட இந்த புஷ்பக விமானமானது தங்களை நோக்கி வந்துவிட்டது அப்படின்னுட்டு ஸ்ரீ ராமபிரான் கிட்ட விபீஷணன் சொன்னாராம். சதுபத்தாஞ்சலி பிரஹ்வோ வினீதோ ராட்சசேஸ்வரா அப்ரவீத் துரையோ பேதா கிம் கரோமீதி ராகவம் தம் அப்ரவீன் மகாதேஜா லக்ஷ்மணஸ்யோ பிரசருண்வதः விம்ருஸ்ய ராகவோ வாக்கியம் இதம் ஸ்நேக புரஸ்கிருதம். அப்போ இந்த அரக்க மன்னன் விபீஷணன் என்ன பண்ணாராம், ரொம்பவும் பயபக்தியோட தன்னுடைய இரண்டு கைகளையும் கூப்பிக்கொண்டு பிரமாதமாக பேசக்கூடியவர் விபீஷணர். அவருடைய சொற்கள்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அப்போ சொல்கிற விபீஷணன் ஸ்ரீ ராமபிரானை பார்த்து, அடியேனுக்கு தாங்கள் கட்டளையிட்டது எதுவோ அப்படின்ற மறுபடியும் ஸ்ரீ ராமபிரான் கிட்டக்க கேட்டாராம். உடனே மகா தேஜஸ்வியாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிரான் சில வினாடிகள் வந்து என்ன பண்ணாராம், தன்னோட மனசுக்குள்ளேயே ஆலோசனை பண்ணிவிட்டு தனக்கு அருகாமையில் தன்னுடைய இளைய சகோதரனாகப்பட்ட லக்ஷ்மணன் அவருடைய செவிகளில் காதுகளில் விழும்படியாக விபீஷணங்கிட்டக ரொம்பவும் ஆனந்தமான அன்பை வந்து வைத்து கொண்டிருந்த ஸ்ரீ ராமபிரான் அன்போடு சொன்னாராம். என்ன சொன்னார் அப்படின்னா, கிருத பிரயத்ன கர்மாணோ விபீஷண வனௌகசா ரத்னை தைஸ்ய விவிதை பூஷணைஸ்யாபி பூஜையா. இப்போ ஸ்ரீ ராமபிரான் சொல்கிறார் விபீஷணங்கிட்டக்க, விபீஷணா, இந்த வானரங்கள்லாம் இருக்கா பார்த்தியா, கரடிகள் வானரங்கள் இவெல்லாம் அவெல்லாம் மேற்கொண்ட காரியமானது மிகவும் பாடுபட்டு அவர்கள் வந்து செய்து முடிச்சிருக்கா இப்போ. அதனால் அவர்கள் அனைவருக்குமே ரத்தனம் பொருள் பல வகையான அணிகலன்களால் நீ உடனடியாக அவளுக்கெல்லாம் உபசாரம் செய்ய வேண்டும் விபீஷணா அப்படின்னாராம் ஸ்ரீராமபிரான். சகேவீர் அஜிதா லங்கா நிஜிதா ராட்சசேஸ்வரா ஹிருஷ்டே பிராணபயம் தியக்த்வா சங்காராமேஷ் வனீவர்திபிஹி. உடனே ஸ்ரீ ராமபிரான் சொல்கிறார், அரக்கர்களுக்கெல்லாம் மன்னனாக இருக்கக்கூடியவனே அரக்க வேந்தனே விபீஷணா, உயிர் வாழ்வதில் வந்து ஒரு ஆசையை துறந்துவிட்டு போர்களில் வந்து புறங்காட்டாமல் மனதை வந்து முழுமையாக இவர்கள் அனைவரும் செலுத்திய அவர்களுடைய உதவியினால தான் யாராலையுமே வெல்லப்பட முடியாத இலங்கை, இந்த இலங்கை பட்டணமானது கைப்பற்றப்பட்டது இல்லையா விபீஷணா அப்படின்னாராம் ராமபிரான். தாயுமே கிருத கர்மான பூஜ்யந்தாம் சர்வ வானராக தனரத்னப்ரதாதேனா கர்மேஷாம் சபலம் குரு ஏவம் சம்மானிதாசைகே மணார்ஹா மானதத்வயா பவிஷ்யந்தி கிருதஜ்ஞேனா நிவ்ருதா ஹரியூதபாகா. அதாவது இப்போ ஸ்ரீ ராமபிரான் சொல்கிறார் விபீஷணங்கிட்ட, விபீஷணா, தாங்களை வந்து ஏற்றுக்கொண்ட அந்த பெரும் பணியை செய்து முடித்துள்ள எல்லா விதமான வானரங்களுக்கும் கரடிகளுக்கும் ஏராளமான செல்வங்களையும் ரத்னங்களையும் கொடுத்து பாராட்டை வந்து உடனடியாக தெரிவி அவளுக்கு. தங்களுடைய முயற்சிக்கு தகுந்த பயனானது நாம் அனைவருக்கும் கிடைத்துவிட்டது அப்படின்ற அவர்களோட மனசில் வந்து பதியணும், அவ சந்தோஷப்படணும். எல்லாரையும் பாராட்டி போற்றக்கூடியவனே விபீஷணா, செய்நன்றி கடனாக மிகவும் கௌரவிக்கத்தக்கவர்களாக இருக்கக்கூடிய வானரப்படைக்கெல்லாம் தலைவராக இருந்தா பார்த்தீங்களா, அவர்கள் அனைவருக்கும் உன்னால் வெகுமதி அளிக்கப்பெற்று பாராட்டப்பட்டதுன்னா அதனால் அவள் எல்லாரும் என்ன பண்ணுவா தெரியுமா? அவளோட மனசானது மிகவும் மகிழ்ச்சி அடையும், ஆனந்தத்தில் இருப்பா விபீஷணா அப்படின்னாராம் ஸ்ரீராமபிரான். தியாகினம் சங்கிரஹீதாரம் சானுக்ரோசம் யசஸ்வினம் சர்வே துவாம் அவ கச்சந்தி ததா சம்போதயாம்யகம். அப்போ இந்த வானரங்களும் கரடிகளும் என்ன சொல்லுவா தெரியுமா விபீஷணா? ஸ்ரீராமபிரான் சொல்கிற உன்னை வந்து என்ன சொல்லுவா தெரியுமா? ஆஹா, அரக்க மன்னன் வந்து ரொம்பவும் மகா கொடையாளி, நாம் எல்லாரையும் அரவணைத்து செல்லக்கூடியவர், ரொம்பவும் நம்ம கிட்டக்க தயை குணம் காட்ட உள்ள இருக்கக்கூடிய தயை உள்ளம் உள்ளம் உள்ளவர், ரொம்பவும் புகழ்மிக்கவர் அப்படின்னு எல்லாரும் மனசார சொல்லுவா இல்லையா? அதனால தான் உனக்கு நான் இந்த சமயத்தில் இப்போ நான் வந்து எடுத்து கூறினேன் விபீஷணா அப்படின்னாராம் ஸ்ரீராமபிரான். ஏனம் ரதிகுணை சர்வை அபிகந்தாரம் ஆகவே தியஜந்தி நிருபதிம் சேனா சம்விக்னாஸ்தம் நரேஸ்வரம். அதாவது யாரையுமே கவர்ந்து இழு அதாவது கவர்ந்து இழுக்கக்கூடிய அந்த எண்ணமானது இல்லாத ஒரு மன்னனாகப்பட்டவன் ஒருத்தன் இருக்கான் அப்படின்னு வச்சுக்கோ விபீஷணா. ஒரு போரை வந்து அவன் நடத்துனான். அந்த போரான நடந்து கொண்டிருக்கும் பொழுது சமயம் பார்த்து அட என்னடா இது, இந்த மன்னங்கட்டுக்க நாம் வந்து போர் போருக்கு போகிறோம், எல்லாத்தையும் வெற்றி அடைஞ்சு கொடுக்குறோம், நமக்கு எந்த விதத்துலையும் நமக்கு வந்து செய்ய மாட்டேன்றான் அப்படின்ட்டு அந்த போர் வீரர்கள் மனமானது சலித்து போய் படை வீரர்கள் என்ன பண்ணுவா தெரியுமா? அவனை கைவிட்டு விடுவா. இது வரைக்கும் வந்து போர்லேயே வெற்றி கண்ட அந்த மன்னனானவன் தோல்வியை காண்பான் அப்படின்னாராம் ராமபிரான் பீஷணன் கிட்டக. ஏவமுக்தஸ்து ராமேணா வானரான் ஸ்தான் விபீஷணா ரத்னார்த்தை சமிபாகேனா சர்வானேபிய பூஜையன்னு பூஜையத்து.
தஸ்தான் பூஜிதான் திருஷ்டுவா ரத்னை தைஷ்ய யூதபான் ஆருரோக ததோ ராமஸ் தத்விமானம் அனுத்தமம் அங்கேநாதாய வைதேகிம் லஜ்ஜமானாம் யசஸ்வினீம் லக்ஷ்மணேன சகப்ராத்ரா விக்ராந்தேன தனுஷ்மதா. இந்த மாதிரி ஸ்ரீ ராமபிரான் அரக்கமன்னனாகப்பட்ட விபீஷணனுக்கு உத்தரவு ஆணையிட்ட உடனேயே வானர்கள் அனைவரையும் அவரவர்களுடைய தகுதிக்கு ஏற்றவாறு நவரத்னங்களாலும் செல்வத்தாலும் விபீஷணானவர் கௌரவித்தாராம். படைத்தலைவர்கள் எல்லாருக்கும், வானர படைத்தலைவர்களாக இருக்கட்டும், கரடி தலைவர்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே பொருள்களாலும் நவரத்னங்களாலும் கௌரவிக்கப்பட்டதை பார்த்த உடனேயே மனசு சந்தோஷமடைந்த ஸ்ரீ ராமபிரான் பேராற்றல் உடையவனும் வில்லா சிறந்த வில்லாளியுமான தனது இளைய சகோதரன் தம்பி லக்ஷ்மணனுடன் உத்தமமான அந்த விமானத்தில் வந்து புஷ்ப விமானத்தில் ஏறினாராம். அந்த சமயத்தில் ஸ்திரீகளுக்கு, பெண்களுக்கு இயல்பாகவே நாணம் என்பது ஒன்று உண்டு. அச்சம், நாணம், பயிர்ப்பு ஆகியதெல்லாம் இருக்கும். அதில் நாணத்தோட விளங்க விளங்கியவளும் மகா பதிவிரதையாக பதிவிரதையாகவும் இருக்கக்கூடிய புகழ்மிக்கவளுமான தன்னுடைய பாரியாள் தர்மபத்தினி மகா பதிவிரதை சீதையை வந்து ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் தன்னுடைய மடியில் வந்து அமர்த்து வைத்து கொண்டாராம். அப்ரவீச விமானஸ்தா பூஜியன் சர்வவானரான் சுக்ரீவம்ச மகாவீரம் காகுஸ்த ச விபீஷணம். இந்த மாதிரி அந்த புஷ்ப விமானத்தில் வீற்றிருந்த ஸ்ரீ ராமபிரான் எப்படி இருந்தாராம் தெரியுமா பார்க்கறதுக்கு? உடனே அவர் வந்ததெல்லாம் மறந்துட்டு என்ன பண்ணார் ராமபிரான்? விபீஷணனையும் வீரமிகுந்த சுக்ரீவனையும் மற்றுமுள்ள அனைத்து வானர வீரர்களையும் பாராட்டினாராம். பாராட்டினார் மட்டும்தான் இருந்ததா? இல்லை, அதற்கப்புறம் அவளுக்கெல்லாம் சொன்னாராம். என்ன சொன்னார் அப்படின்னா, மித்திரகாரியம் கிருதம் விதம் பவத்பீர் வானரோத்தமாக அனுஜாத மயா சர்வே யதேஷ்டம் பிரதிகச்சதா.
இப்போ ஸ்ரீ ராமபிரான் சொல்கிறார், வானரோத்தமர்களே, ஒரு நண்பனுக்கு செய்ய வேண்டிய நட்பு கடமையை நீங்கள் அனைவரும் சேர்ந்து பிரமாதமாக நிறைவேற்றிவிட்டீர்கள். சந்தோஷம். நான் வந்து உங்கள் எல்லாருக்கும் விடை கொடுக்குறேன். இனி வந்து உங்களுக்கு விருப்பமான முறையில் உங்களுடைய இருப்பிடம் எதுவோ அந்த இடத்துக்கு நீங்கள் எல்லாரும் திரும்பி செல்லலாம் அப்படின்னுட்டு விடை கொடுத்தாராம் ஸ்ரீராமபிரான். எத்து காரியம் வயசே வயஸ்யேனா சுகிருதாவா பரந்தபா கிருத்தம் சுக்ரீவ தத்சர்வம் பவதா தர்மரூ தர்மபீருணா கிஷ்கிந்தாம் பிரயாஹ்யாசு ஸ்வனை ஸ்வசனை ஸ்வசை ஸ்வசைன்யே நாபி சம்பிருத்தா. இப்போ ஸ்ரீ ராமபிரான் சுக்ரீவனை பார்த்து சொல்கிறார், பகைவீரலையெல்லாம் வாட்டி எடுக்கக்கூடிய சுக்ரீவனே, நீ வந்து அதர்ம செயல் எதை செய்வதாக இருந்தாலும் அதை கண்டு அஞ்சக்கூடியவன். அதனால் ஸ்ரீ ராமபிரானாகப்பட்ட என்னிடம் நன்றியை காட்ட விரும்பிய நீ நல்ல உள்ளம் கொண்ட ஆறுயிர் நண்பனால் செய்யப்பட வேண்டிய உதவிகள் அனைத்தையும் நீ வந்து எனக்கு செய்து முடித்து விட்டாய். எனக்கு மிகவும் சந்தோஷம். அதனால் உன்னுடைய படைகளுடன் கூட அதி விரைவாக நீ கிஷ்கிந்தைக்கு திரும்பி செல்வாயாக அப்படின்னுட்டு சுக்ரீவனுக்கு உத்தரவு போட்டாராம் ஸ்ரீராமபிரான். சுராஜ்யே வசலங்காயாம் மயா தத்தே விபீஷணா நத்வாம் தர்ஷயிதும் சக்தா சேந்திராபி திவௌகசா. உடனே விபீஷணனுக்கு சொல்கிறார் ஸ்ரீ ராமபிரான், விபீஷணா, என்னால் உனக்கு கொடுக்கப்பட்ட உன்னுடைய சொந்த நாட்டில் தர்ம சிந்தனையோட அறநெறியோட இருந்து நிலைத்து நீ வாழ்வாயாக. இந்திரன் உள்ளிட்ட வானு வானுலகத்தில் இருக்காளோனோ தேவர்கள் எல்லாரும் யாருமே வந்து உன்னை வந்து எதிர்க்க துணியவே மாட்டார், யாரும் உன்னை எதிர்த்து போரிட வரமாட்டார், நீ சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னாராம் ஸ்ரீராமபிரான் விபீஷணன்ட்ட. அயோத்தியாம் பிரதியாஸ்யாமி ராஜதானிம் பிதுர்மமா அபியனுஜாத்தும் இச்சாமி சர்வாசா மந்திரயாமி வஹா. இப்போ சொல்கிறார் எல்லார்கிட்டையும், என்னுடைய தந்தையாகப்பட்ட தசரமகா சக்கரவர்த்தி அவருடைய தலைநகரமாகிய இருக்கக்கூடிய அயோத்திக்கு நான் செல்ல போகிறேன். நீங்கள் எல்லாரும் எனக்கு வந்து விடை கொடுத்து அனுப்பி வைக்க வேண்டும். நானும் வந்து உங்கள் எல்லோரிடமும் புறப்படுற இந்த விஷயத்தை பற்றி சொல்லிக்கொள்கிறேன் அப்படின்னு சொன்னாராம் ஸ்ரீ ராமபிரான். என்ன சொன்னார் அப்படின்னா, ஏவமுக்தஸ்து ராமேணா வானராஸ்தே மகாபலாக ஊசு பிராஞ்சலையோ ராமம் ராட்சசஸ்ய விபீஷணஹா. இந்த மாதிரி ஸ்ரீ ராமபிரான் எல்லாருக்கும் ஆசீர்வாதத்தை பண்ணிட்டு புறப்படுறதுக்கு, அயோத்திக்கு புறப்படுறதுக்கு தயாராக இருக்கும்போது மகாபலசாலிகளாக இருக்கக்கூடிய வானரங்களும் அரக்கனாகிய இருக்கக்கூடிய விபீஷணன் எல்லாரும் என்ன பண்ணாலாம், அவரவர்களுடைய இரு கைகளையும் கூப்பிக்கொண்டு ஸ்ரீ ராமபிரானை பார்த்து வேண்டிக் கொண்டாளாம். என்ன வேண்டிண்டா எல்லாரும் அப்படின்னா, அயோத்தியாம் கந்துமிச்சாம சர்வான் சர்வான் நயத்துனோ பவான் உத்யுக்தா விசரிஷ்யாமோ வனானி நகராணி சா. எல்லாரும் சொல்கிறா, வானர்களும் சரி அரக்கனாகப்பட்ட விபீஷணனும் சரி ஸ்ரீ ராமபிரான்ட்ட சொல்கிறா, நாங்கள் எல்லாரும் அயோத்திக்கு வரத்துக்கு விரும்ப விரு விருப்பப்படுறோம். அதனால் தாங்கள் வந்து அருள் கூர்ந்து எங்கள் எல்லாரையும் அழைத்து செல்லும்படி உங்ககிட்டங்க நாங்கள் வந்து கேட்டுக்கிறோம். வானரங்கள் சொல்கிறா, நாங்கள் வந்து அந்த இடத்துக்கு வந்து எந்த விதமான அட்டகாசமும் கண்டிப்பாக செய்ய மாட்டோம். ரொம்பவும் கட்டுப்பாடோட காடுகள்லேயும் பட்டணங்கள்லேயும் நாங்கள் வந்து சர்வசாதாரணமாக சுற்றி வருவோம் அப்படின்னு ராமபிரான்கிட்ட வானரங்கள்லாம் சொன்னாலாம். திருஷ்டுவா துவாம் அபிஷேகாத்ரம் கௌசம்யாம் அபிவாத்யசா அசிரோண கமிஷ்யாம ஸ்வான் கிரகான் நிருபதே சுதஹா. இப்போ எல்லாரும் சொல்கிறா, தசரதரா சக்கரவர்த்தியுடைய மன்னரின் மைந்தரே ஸ்ரீ ராமபிரானே ராமச்சந்திர மூர்த்தியே, உங்களுக்கு பட்டாபிஷேகமானது நடக்கும் அங்கே அயோத்தியில். அந்த காலத்தில் நீங்கள் வந்து புனித நீரால் நனைக்கப்பட்டு விளங்கக்கூடிய உங்களது திருமேனியை நாங்கள் வந்து தரிசனம் செய்துவிட்டு தங்களை பெற்றெடுத்த ஈன்றெடுத்த கௌசல்யை தேவியை சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து வணங்கிவிட்டு விரைவிலேயே நாங்கள் அனைவரும் எங்களுடைய இருப்பிடத்திற்கு திரும்பி சென்று விடுவோம் அப்படி என்ன சொன்னாலாம் சுக்ரீவன், வானரங்கள், விபீஷணன் எல்லாரும். ஏவமுக்தஸ்து தர்மாத்மா வானரை ச விபீஷணா அப்ரவீத் ராகவ ஸ்ரீமான் ச சுக்ரீவ விபீஷணானு. விபீஷணனும் வானரங்களும் இந்த மாதிரி சொன்ன உடனேயே, அவர்கள் கூறியதெல்லாம் கேட்ட உடனேயே ஸ்ரீ ராமபிரான், ஏன்னா இந்த ராமபிரான் வந்து தர்மத்திலேயே இருக்கக்கூடிய மூர்த்தி, அவர் தர்மமூர்த்தியாக இருக்கக்கூடியவர், எல்லாருக்கும் அருளக்கூடியவர், அடைக்கலம் தரக்கூடியவர் ஸ்ரீ ராமபிரான். சுக்ரீவன் விபீஷனை பார்த்து சொன்னாராம். என்ன சொன்னார் அப்படின்னா, பிரியார் பிரியதரம் லப்தம் யதகம் சுசுகிருஜனஹ சர்வேர் பவத்பி சகிதா பிரீத்திம் லப்சே புரீம் கதஹா. ஸ்ரீ ராமபிரான் சொல்றார், என்னுடைய நண்பர்களே, நான் வந்து உங்கள் எல்லோருடன் கூட அயோத்திக்கு செல்வேனேயானால் அதை விட பேரானந்தம் எனக்கு என்ன இருக்கு? ஆஹா, நீங்கள் எல்லாரும் என்னோட வரேன்னு சொல்கிறேளே, அதனால் நான் எவ்வளவு என்னுடைய மனசானது பூரித்து போகும் தெரியுமா? அவ்வளவு நான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னாராம் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி ராமபிரான். க்ஷிப்ர மாரோக சுக்ரீவா விமானம் வானரை சகா தமத்யாரோக சமா சமாத்தியோ ராட்சசேந்திர விபீஷணா. உடனே ஸ்ரீ ராமபிரான் என்ன சொன்னாராம், சுக்ரீவனே, நீ உன்னுடைய வானரங்களோட கூட உடனே விமானத்தில் ஏறிக்கோ.
அரக்கமன்னனாகிய விபீஷணா, நீ என்ன பண்ணுறன்னா உன்னோட அமைச்சர்களோட நீயும் இந்த விமானத்தில் ஏறிக்கோ, என்னோட எல்லாரும் புறப்பட்டு வாங்க அயோத்திக்கு அப்படின்னாராம் ஸ்ரீ ராமபிரான். ததஸ்தத் புஷ்பகம் திவ்யம் சுக்ரீவ சகசேனையா அத்தியாரோக துவரன் சீக்கிரம் சாமர்த்தியஸ்ய விபீஷணஹா. அந்த தெய்வீகமாக இருக்கக்கூடிய அந்த புஷ்பக விமானத்தில் வானர படைகளோடு கூட சுக்ரீவன் வந்து உடனடியாக ஏறி ஏறி கொண்டாராம். உடனேயே தன்னுடைய அரக்க அமைச்சர்களோட கூட விபீஷணனும் அந்த புஷ்ப விமானத்தில் ஏறி கொண்டாராம். தேஷ்வாரூடேஷு சர்வேஷு கௌபேரம் பரமாசனம் ராகவேணாபிய நுக்ஞாதம் உத்பபாத விகாயசம். இவர்கள் அனைவரும் அந்த புஷ்ப விமானத்தில் ஏறி கொண்டதுமே அந்த குபேரனுக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய அந்த புஷ்பக விமானமானது இந்த புஷ்ப விமானத்தில் வந்து எஜமானராக இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிரான் அவருடைய மனதில் இருக்கக்கூடிய ஆணையை பெற்று வானத்தை நோக்கி எழும்பி சென்றதாம். புஷ்பக விமானமானது இலங்கையை விட்டு வானத்தை நோக்கி சென்றதாம். யயௌ தேன விமானேனா ஹம்சயுக்தேன பாஸ்வதா பிரகிருஷ்டஸ்ய பிரதீதஸ்ய பபௌ ராம குபேரவத். அதாவது அந்த புஷ்பக விமானத்தில் சுமந்து செல்வதை போல நிர்மாணிக்கப்பட்ட அன்னப்பறவை அந்த பிரதிமைகள்லாம் விளங்குவதும், ஏற்கனவே அதில் வந்து சலங்கைகள் இருக்குது, மணிகள் இருக்குது, எல்லாம் இருக்குது. அந்த பேரொளி வீசுவதுமான அந்த விமானத்தில் உடலை வந்து புல்லரிக்க மன மகிழ்ச்சியோட பயணம் செய்த ஸ்ரீ ராமபிரான் ராமச்சந்திர மூர்த்தியானவர் எப்படி இருந்தாராம் தெரியுமா? அந்த விமானத்தில் பார்க்கறதுக்கு சாட்சாத்து குபேரனை போலவே இருந்தாராம். தே சர்வே வானராகிருஷ்டா ராட்சசாஸ்ய மகாபலாக யதா சுகம் அசம்பாதம் திவ்யே தஸ்மின் நுபாவிசன்னு.
இப்போ இந்த புஷ்ப விமானத்தில் வானரங்களும் அரக்கர்களும் ஏறிண்டாலும் ரொம்பவும் உற்சாகம் கொண்டு போய் இருந்தாலும், ஏன்னா வானரங்கள்லாம் என்ன பண்ணும், ஏதாவது அங்கே மேலே ஏறி இங்கே ஏறி எல்லாத்தையும் போ போட்டு பரண்டி பரண்டி எடுத்துகிட்டு இருக்கும், இல்லை இங்கேக்கும் அங்கேக்கும் தாவின்னு இருக்கும். அந்த பெரும் பலசாலியான வானரங்களும் கரடிகளும் அரக்கர்கள் எல்லாருமே தெய்வத்தன்மை புரிஞ்ச அந்த விமானத்தில் யாரும் ஒருத்தரை ஒருத்தரை வந்து முண்டி அடித்து கொள்ளாமல் பிரமாதமாக சுகமாக அவாவ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளி விட்டு அமர்ந்து கொண்டு நிசப்தமாக பயணம் பண்ணாலாம். இத்தியார்ஷே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகி ஆதிகாவ்யே யுத்தகாண்டே பஞ்ச பஞ்ச விம்சத்யுத்தர சததம சர்க்கா. ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயண யுத்தகாண்டத்தில் நூற்றி இருபத்தைந்தாவது சர்க்கமானது பூர்த்தியானது. சுபம் அஸ்தோ. லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ. ததாஸ்து.